ஃபைன் போட்டாங்க, பைக்கில் ஃபைன் போட்டாங்க ரேஷ் டிரைவிங் அப்படின்னு சொல்லி. ஏன்னா நாங்கள் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தோம். ஸோ ரேஷ் டிரைவிங் ஃபைன் போட்டு தௌசண்ட் ருபீஸ் ஃபைன் போட்டாங்க. இவனுக்கு தான் போட்டாங்க, இவனால தான். இருக்கான் பார்த்தீங்களா, இவனால தான் ஆயிரரூவா ஃபைனு. நம்ம பிங்கி மேலே தான் விழுந்திருக்கு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, கட்டியாச்சு. அதுவும் அவனே கட்டிட்டான். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ரூம் எடுத்திருக்கோம். எனவே ரூம் போனோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க ஃபால்ஸ் எல்லாமே அப்படி சுற்றி.
Hey guys, welcome back to our channel. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Monday morning. So trip start பண்ணியாச்சு Sivakasi யிலேருந்து. ஸோ பின்னால் நிற்கிதா ஸோ நம்மளோட பிங்கி, அப்புறம் ஒரு என்எஸ், அப்புறம் ஆர்சி டூ ஹண்ட்ரட், அதில் new type new model. Time பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகுது. ஸோ பேக்கிங் நடந்துகிட்ருக்கு. ஸோ கட்டிகிட்டு இருக்கோம். இருட்டாக இருக்கா? ஆமாம், இருட்டாக தான் இருக்கும். ஸோ கட்டிகிட்டு இருக்கப்போ தான் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ ஆல்ரெடி ஒரு பேக், அப்புறம் ஒரு பேக், அப்புறம் இந்த சைடு ஒரு பேக் கட்ட போகிறோம். ஸோ பேனியர்ஸ் வச்சு ஓட்டுற ஒரு அனுபவம் வரப்போதும். இந்த சைடு ஒரு பேக், அப்புறம் அவர் என்ன ஹெல்மெட், எல்லாருமே ஹெல்மெட், யாருமே வித்தவுட் ஹெல்மெட் இல்லை. ஸோ இன்னொரு ஆர்சி நிற்கா, அது எல்லாமே எடுத்துகிட்டு கிளம்ப போகிறோம். இது என்எஸ் டூ ஹண்ட்ரட் தானே, டூ ஹண்ட்ரட். நம்மளோட வந்து பார்த்திங்கன்னா low C C one fifty C C. எப்படி இருக்குது பாருங்க பின்னாடி கட்டி. இந்த மாதிரி எவனா கட்டியிருப்பானா? எவனும் கட்டியிருக்க மாட்டான். நம்ம தான் இப்படி கட்டியிருக்கோம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்னு. ஸோ ஓகேங்க, அப்படி மோட்டோ விளாகஸ்டான உங்கள் எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். ஸோ சேனல் புதுசாக வந்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.
இருக்கோம் பக்ரீது.
நீ போட போறியா?
ஆ
நீ போட போறியா?
எங்கே இருக்கோம்?
இதா பேரையூர்.
போயரூரா?
பேரையூர்.
சரி, ஏதோ ஒரு ஊர் அங்கே இருக்கும். ஸோ பெட்ரோல் போட்டு எனக்கு கிளம்ப வேண்டியதான். நம்ம வண்டியில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி மூணு பாயிண்ட் இருக்குது. ஊர்லேருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் கம்மியாக இருந்து இப்போ மூணு பாயிண்ட் இருக்குது. பட் இருந்தாலும் டேங்க் ஃபுல் பண்ணிட்டு கிளம்ப வேண்டியதானே. இன்னும் ஹில் ஸ்டேஷன் தேனி மலைக்கு மலை ஏறி மூணார் போக போகிறோம். மூணார் போக போகிறோம்.
விடிஞ்சிருச்சு. ஒரு ஆறு பத்து இருக்கும் மணி. ஸோ ஆப்போசிட்டில் ரெண்டு மலை, அதெல்லாம் பார்க்கும்போது சும்மா வேறு லெவலில் வைபாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸோட போகிறோம். ஒரு ஆர்சி டூ ஹண்ட்ரட், நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி தான் ஒரு என்எஸ் டூ ஹண்ட்ரட். நம்ம வண்டி தான் பார்த்தீங்கன்னா low C C one fifty C C. But பேக்கேஜ்லாம் வேறு லெவலில் வண்டியில் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. எல்லாத்தையுமே வேறு லெவலில் கட்டிட்டோம் பேக்கில் வண்டியில். இதை பார்க்கும்போது தான் க கூடிய சீக்கிரத்தில் பேனியர்ஸு டாப் பாக்ஸ் எல்லாமே வாங்கணும்னு ஒரு ஆசை வந்துருச்சு. ஏன்னா வண்டி இப்போ பார்க்க வரும்போது பெரிய வண்டி மாதிரி இருக்குது. உண்மையில சூப்பராக இருக்கு. முன்னால் செரிக்கான்லாம் வச்சோன்னா வண்டி தாறுமாறாக இருக்கும். ஊரில் போயிட்டு இனிமேல் நம்ம வண்டி அப்டேட் பண்ணும்போது எப்படி செரிக்கான்லாம் ஃபிக்ஸ் பண்ணலாம், அதுக்கு கேரியர் எப்படிலாம் பண்ணலான்ற ஒரு ஐடியா போட்டு பிளான் போடணும். எப்படி நம்ம டாப் பாக்ஸுக்கு பிளான் போட்டு எடுத்தோமோ அது மாதிரி செரிக்கானுக்கு பார்த்தீங்கன்னா பண்ணணும். முன்னால் போகிற ஆர்சி தான் பார்த்தீங்கன்னா ஆர்சி டூ ஹண்ட்ரட்ல பார்த்தீங்கன்னா கார்த்தியும் விற்கும் போகிறாங்க. ஸோ ரெண்டு பேருமே லீட் பண்ணி போகிறாங்க. அவங்க தான் இப்போ இந்த இதில் இதில் பைலட்டு. ஆனால் இப்போ அவங்க ஊருக்குள்ளோடி தான் போகிறோம். அதனால் ஸோ ஸ்பீடு வந்து பார்த்தீங்கன்னா அவனில் வந்து ஒரு நைன்ட்டி, நான் ஒரு செவன்ட்டி, எனக்கு பின்னால் ஒரு ஒரு சிக்ஸ்டி அந்த சம்திங்.
ஹைவேல மேபி பறக்கலாம் கூட கொஞ்சம். ஆனால் நம்ம வண்டி என்ன தான் போனாலும் நூறு தான் போகணும் வைங்களேன். இங்கே பொ இங்கே பப்ளிக் ரியாக்ஷனுங்க, பொதுமக்கள் அந்த ஒரு பார்வை இருக்க, யாரா இவன் எங்கடா போகிறான்னு அந்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா பின்னால் இருக்கிற இந்த வண்டிக்கும் நம்ம வண்டிக்கும் வித்தியாசமே கிடையாது. ஸோ இந்த வண்டிக்கும் இந்த பொறி வண்டிக்கும் நம்ம வண்டிக்கும் வித்தியாசமே கிடையாது, அந்த மாதிரி இருக்கு. அந்த மாதிரி ஃபுல்லாக சைடில் பேக்கு, இந்த சைடில் பேக்கு, மேலே பேக்கு, அதுக்கு மேலே பேக்கு, ஃபுல் இடமும் பேக்கு. ஃபன் தாங்க, வேற லெவல் ஃபன் இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா டேரெக்டாக தேனி போய் தேனிலேருந்து மூணார் போகிறோம். அதுக்கப்புறம் மூணாறுலேருந்து எங்கே போகிறோம்னு நாங்கள் சொல்ல மாட்டேன், மூணார் ட்ரிப் முடிஞ்ச பிறகு தான் சொல்லுவேன். ஏன்னா இப்போவுமே சொன்னால் உங்களுக்கு அதில் இருக்க சுவாரஸ்யம் போயிடும். ஸோ மூணாருக்கு அப்புறமும் ஒரு ஊர் இருக்குது. ஏன்னா இது இது ஒரு நீண்ட பயணம், நம்மளோட நம்மளோட பிளேலிஸ்ட்டே அதான், நீண்ட பயணம், நெடுதூர பயணம் இது. அதனால் நிறைய ட்ரிப் இருக்குது, நிறைய இடம் போக வேண்டியிருக்கு. ஃபஸ்ட்டு போகிறது மூணார் போகிறோம். அப்புறம் கேரளாலே தான் ஒரு ரெண்டு மூணு இடம் இருக்குது. கேரளாவில் போய் நம்மளால் மோட்டோ பிளாக் பண்ண முடியுதான்னு தெரில, ஏன்னா அங்கே கோபுரம் அலௌடு கிடையாது. அதனால் அதே பார்ப்போம், இருந்தாலும் பண்ணுறோம். ஓகேங்க, இங்கே பாருங்கள், இந்த வியூவை பாருங்க, அப்படியே வேறு லெவலில் இருக்க முடியாது. இந்த சைடு மலை, வா கால் எட்ட மாட்டேங்கடா உனக்கு. ட்ரிப் ஸ்டார்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ஒரு மணி நேரமும் முழுசாக இருக்காது. அதுக்காட்டி ஒரு வண்டி காற்றடிக்க வேண்டியிருக்கு, நம்ம வண்டிக்கும் காற்றடிக்க வேண்டியிருக்கு. ஸோ தெரியும் நினைக்க எல்லா வண்டியும் தெரியுதா, பக்காவாக தெரியணும். நம்ம வண்டியை பார்த்தீங்களா என்ன நிலமையில இருக்குது இது. இப்போ எந்த வண்டின்னு சொன்னால்
என்ன பிடிக்கவா?
வேண்டாம் வேண்டாம்.
நீ நடுவில் வரணும். வருவ வருன்னு நான் மெதுவாக போறேன், வரவே ஆளை காணோம்டா.
ஸோ பார்த்தீங்கன்னா எப்படி கட்டி வச்சுருக்கேன், இப்படி கட்டினா அப்புறம் எப்படி கண்ணாடி தெரிய மாட்டேங்குது பின்னாடி வண்டியை வருதா இல்லையான்னு. ஸோ பார்ப்போம், இன்னும் உசிலம்பட்டி போயிட்டு அங்கே போய் தான் டீ பிரேக் எடுக்கணும். அது வரைக்கும் எங்கேயும் நிற்க விடாது.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா உசிலம்பட்டியில் இருக்கோம். அதான் நண்பா, உசிலம்பட்டி தானே. So morning tea break. ஆமாம், டீ பிரேக்கில் நாங்கள் வடை சாப்பிட்டுட்டு இருக்கோம். சூடு சூடு கம்மியாக இருக்குது. இப்போ உசிலம்பட்டி அடுத்தது எங்கே நண்பா? அடுத்த எந்த ஊர்? உசிலம்பட்டி, தேனி. தேனி அந்த தேனிங்க நாங்கள் அடுத்து தேனி போகிறோம். ஏன்னா நாங்கள் மூணாறு போகிறோமா, அதனால் தேனி போகிறோம். ஆமாம், தேனி தான் போகிறோம். தேனி தானே போகிறோம். ஸோ இவனில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம டீம் பிளாக் ஸ்குவாட்.
ஆமாம், வடையை சாப்பிட்டு கிளம்ப வேண்டியதான். சொல்லு கீ டீ வந்துக்கிட்டு இருக்கு. ஆமாம், இனி பார்த்தீங்கன்னா இனி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து தேனி போகிறோம். தேனியில் கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து லாஸ்ட் வில்லேஜ் தேனி, அதில் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதை போயிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா மூணார் போகிறோம். மூணாரில் நீ மேபி ஸ்டே பண்ணிவிட்டு மூணாரில் இருக்க அட்வென் இல்லைங்க விக்கிக்கிச்சு. ஸோ மூணாரில் இருக்க இடத்தெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அட்வென்ச்சர் ட்ரிப்பில் எதாவது இருந்துச்சுன்னா அதெல்லாம் போய் பார்த்துட்டு நாங்கள் வர வேண்டியதான். ஓகேங்க.
ஏன்னா நம்ம வந்து உசிலம்பட்டியிலேருந்து கிளம்பிட்டோம். எல்லாருமே ஃபிட்டாக செட் ஆயாச்சு, கிளம்பிட வேண்டிதான். ஸோ பெட்ரோல் பார்த்தீங்கன்னா ஃபுல் டேங்க் பண்ணல, இன்னும் ஒரு பாயிண்ட் பேலன்ஸ் இருக்குது. ஒரு பாயிண்ட் வந்து இன்னும் கம்மியாக இருக்குது. சரிங்களா? இனி நேராக பார்த்தீங்கன்னா தேனி போகிறோம். தேனியில் சுற்றி பார்க்குறக்கு இடம் எங்களை என்னை பொறுத்த வரைக்கும் தெரியல அதிகமாக, எனக்கு தெரியல. மேபி அங்கே போயிட்டு லோக்கல் ஏட்டையாக கேட்டு சுற்றி பார்த்துட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா மூணார் போனோம். ஸோ மூணார் போயிட்டு அங்கே ஒன் டே ஸ்டே கண்டிப்பாக டென்ட்டாக இருக்கணும். டென்ட் ஸ்டே எடுப்போம். மேபி கேம்ப் ஃபயரு எல்லாம் போட்டு டிஜே கீஜெல்லாம் வச்சு வெளு வெளுன்னு வெளுக்கிறோம். ஸோ எல்லாத்தையும் நம்ம வீடியோவில் கொண்டு கொண்டு வந்து காமிக்கிறோம். ஸோ மறக்காமல் எல்லோரும் பார்த்துருங்க. ஓகேங்களா? ஃபுல்லாக பாருங்கள். ஸோ எந்த பார்ட் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ போகிற இந்த மூணு பைக்கில் இப்போ வந்து மூணு பைக் போகுது. R C two hundred, N S two hundred, அப்புறம் R one five V two நம்மளோட பிங்கி. ஸோ இதில் எந்த பைக் நல்லா இருக்குது அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் போகிற பொருளை தட்டி விட்டு போயிருங்க. ரோடு ரொம்ப மோசமாக இருக்குங்க. ரொம்பனா ரொம்ப மோசமாக இருக்குது இந்த ரூட்டு. ஓட்டுறதுக்கே ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது. க கரடு முரடா கட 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 கடன்னு அடிச்சுட்டு போகுது. அது கொஞ்சம் இரிட்டேட்டிங் ஆகுது. போனா போனா தானா வருவா மதப்புல தெரிஞ்ச வீணா பெல்லாம் வீணா போச்சு பொசுக்குன்னு உடஞ்சேன். கொஞ்சம் நல்ல ரோடா இருக்குங்க. ஓடு போடு போடு, அது ஒரு ஓட்டு ஓட்டு ஓட்டாய். ஐயோ கார் காரா ஓட்டு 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 போட்டு போட்டு. ஸ்டார்டிங்கே செம்மையாக இருந்துச்சு. வந்து ஒரு டேர்னிங் வேற லெவல். ஃபஸ்ட்டு ஒரு கேர்பின் பெண்ட் மாதிரி, ஆனால் ஒரு பெண்டு. இங்கே வருங்க ட்ராக்லாம் போதுங்க. சூப்பருங்க சூப்பருங்க. ஸோ தேனி மாவட்ட காவல்துறை. ஆமாம், அப்புறம் தேனி மாவட்டத்துக்குள்ள வந்துட்டோம்னு நினைக்கேன். ஸோ நல்வரவு தேனி மாவட்ட காவல்துறைன்னு போட்டிருக்கு. So super. So எல்லாருமே ஹெல்மெட் போட்டு வண்டி டிரைவ் பண்ணுங்கள்.
ஏன்னா உயிர் ரொம்ப முக்கியம். ஒரு சாதாரண விஷயத்துக்காக நம்மளோட உயிரை நம்ம இழந்துடக்கூடாது. ஸோ சேஃப் டிரைவ், என்றைக்குமே ஹெல்மெட் கண்டிப்பாக முக்கியம். ஸோ கண்டிப்பாக ஹெல்மெட் போடுங்க, ஓகேங்களா? அது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஸோ பசங்களே பார்த்தீங்கன்னா பின்னால் இருந்தவங்க ஹெல்மெட் போடாண்டா அப்படின்னாங்க. நான் தான் கம்பல்சரி போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி போட்டு கூப்பிட்டு வந்திருக்கேன். ஏன்னா ஹெல்மெட் தான் நம்மளோட உயிரை காப்பாற்றுங்கிறத விட ஸோ ஹெல்மெட் இருந்தால் நிறைய பெனிஃபிட் இருக்குது. அதனால தான் ஹெல்மெட் கண்டிப்பாக போடணும் அப்படின்னு. ஸோ தேனி டிஸ்ட்ரிக் வந்து கொஞ்சம் ஒரு சில்லா கிளைமேட் அப்படி செம்மையாக இருக்குது. அது வேறு ஃபீல் வைங்களா. நம்ம ஆல்ரெடி நம்மளை ரீல்ஸ் எடுத்தாங்களே, இப்போ பசங்க வேறு ரீல்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்களே. ஸோ நம்மளும் சைட்லேருந்து அப்படியே எடுப்போம். ஏ முன்னால வா, முன்னால வா, முன்னால வாப்பா, முன்னால வாப்பா, கவர் ஆகுது, கவர் ஆகுது. ஸோ ஆரம்பிச்சாச்சுங்க ட்ரிப்பு ஸ்டார்ட். வைப் வேற லெவல். ஃபன்னு ஃபன்னு இன்னைக்கு இருக்கு. நேசிப்பதும் சுவாசிப்பதும் ஸோ இந்த கிளைமேட்டு அந்த இடத்தெல்லாம் பாருங்க, அப்படியே சூப்பராக இருக்குது. ரொம்ப சில்லாகவும் இல்லாமல், ரொம்ப சில்லாக இல்லாமல், ரொம்ப வாமாவும் இல்லாமல், ஸோ ஒரு கரெக்டான ஃபீல் அப்படி இருக்குது ப்ரோ. ஸோ ரொம்ப நாள் ஆச்சுங்க ஒரு குரூப் ரைட் பண்ணுறதுக்கு. இன்றைக்கி தான் அந்த ஒரு குரூப் ரைட் பண்ணியிருக்கோம். சூப்பராக இருக்குது. ஸோ கம்பம் பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு கிலோமீட்டர் இருக்குது. ஸோ தேனி இருபத்தஞ்சி, மூணாறு வந்து நூற்றி பன்னெண்டு கிலோமீட்டர் இருக்குது. யோசிக்க உயிராக இருக்கு இந்த மரத்தை சுற்றி வேற லெவல். எனக்கும் தான் ஆசை இருக்கு, உணரோ சொல்லலாம் டீல விட்டாச்சிடா, பிளாஸ்டிக் பூ கூட வாடி போயாச்சிடா, வெள்ள சொல் இங்க அழுகிறேன்டா, நல்ல மனசெல்லாம் இங்க கணக்கில்லடா. வா வா போலீஸுங்க எப்படி வராரு பார்த்தீங்களா? அது அப்படிதான். ஸோ ஏத்த ஆப்போசிட்ல இருக்க அந்த மலையெல்லாம் பாருங்க. டேஞ்சரஸ் கார். ஸோ வளைவ டே ஆபத்தான வளைவான். குமுளி எண்பத்தொம்பது கிலோமீட்டர். அங்கு single I am young, I am single I am young, ஊது சங்கு.
வேற லெவலில் இருக்குங்க. ஐயோ ஐயோ சூப்பராக இருக்கு. இடமும் சூப்பராக இருக்கு, கிளைமேட் சூப்பராக இருக்கு. அதை விட நான் ரொம்ப ஃப்ரீயான ஃப்ரீயான மைண்டில் இருக்கேன். ஸோ இவ்வளோ நாள் இல்லாத ஒரு ஃப்ரீயான மைண்ட் இன்னைக்கு இருக்குது. நெடுதூர பயணம்லாம் அது அப்படிதான் இருக்கும். வா வா வா, அதுக்கேற்ற பாட்டும் காதலடி வைப்பு வேற லெவல் ஒரு பாட்டு. அது எப்படி சொல்ல, எல்லாம் அமைஞ்சிருக்குங்க இன்னைக்கு. அமைஞ்சிட்டு எனக்கு இந்த டே சூர்யாவோட டே. ஸோ நண்பா பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் ஒரு வாமாக இருந்த மாதிரி இருந்து, லைட்டாக கூலிங், லைட்டாக வாம். ஆனால் இப்போ சில்லுன்னு ஆயிடுச்சுங்க. சில்லுனா சில்லு, உங்கள் வீட்டு சில்லா எங்கள் வீட்டு சில்லா, அந்த அளவுக்கு சில்னஸ் ஆயிடுச்சு. பக்கத்தில் வந்துட்டோம் நினைக்கிறேன். ஏன்னா ஏன்னா செவன்ட்டி அம்மா ரோடு ரொம்ப மோசங்க, ரொம்பனா ரொம்ப மோசமாக இருக்குது. இன்னும் கரெக்டாக செவன்ட்டி ஒன் எவ்வளோ கிலோமீட்டர் இருந்து நினைக்கிறேன் மூணார். இங்கே இங்கே இருக்கு. அட்ரா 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 வாசா, குட்டியாரெல்லாம் போடுறான் வாசன். ஸோ ரோடு வந்து வளை எப்படி சொல்ல டேமேஜாக இருந்தாலும் அந்த வளைவு, அந்த கட்டிங், அதோட இந்த சில்னஸ் வேற லெவலுங்க, சூப்பராக இருக்குது. மேபி கண்டிப்பாக எல்லோரும் ஒரு வாட்டி விசிட் பண்ணுங்கள். பைக்கில் தான் வரணும்லாம் இல்லை, பஸ்ஸில் வந்தாலுமே இதே சில்னஸ் ஃபீல் பண்ண முடியும் கண்டிப்பாக. ஏன்னா அந்த அளவுக்கு செம்மையாக இருக்குது. ஸோ எந்த ஊர் பார்ப்போமா? முந்தலா முந்தல் முந்தல் முண்டம் முண்டம் ஏதோ ஒன்று போட்டிருக்கேன் நினைக்கிறேன். ஸோ ஆப்போசிட்டில் மழை தெரிய ஆரம்பிச்சு. அப்போ நம்ம ஃபன் பண்ண வேண்டிய டைம், என்ஜாய் பண்ண வேண்டிய டைம் கூடிய சீக்கிரத்தில் வரப்போகுதுன்னு அர்த்தம். என்னடா இப்படி சொல்கிறான்னு பார்த்தா வேறு ஒன்றும் இல்லைங்க, அதில் ஏறும் போது நமக்கு ஃபன்னும் என்ஜாய்மெண்ட்டும் இருக்கும். அதை தான் சொன்னேன். கூட மத்தி செஞ்சுட்டாலே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹில் ஸ்டேஷன் மலைக்கு மேலே ஏற போகிறீங்கன்னா ஃபஸ்ட்டு கீழே ஃபியூல் ஃபுல் பண்ணிடுங்க. எவ்வளோ அந்த மலைக்கு ஏற்றால இப்போ எண்பது கிலோமீட்டர்னா வண்டி எவ்வளோ போகும், கூட ஒரு நூறுரூவாக்கு எக்ஸ்ட்ரா போடுங்கன்னா ஹில் ஸ்டேஷனில் வண்டி மேலே ஏற வேண்டியிருக்கும். ஸோ அதனால் கூட போடுறது தப்பு இல்லை. போட்டு வச்சிங்கன்னா ஹில் ஸ்டேஷனில் உள்ளே எங்கேயும் பெட்ரோல் இருக்காது மோஸ்ட்லி. அப்படி இல்லாத டைமில் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் கொஞ்சம் அதிகமாக போட்டு போங்க. வரும்போது பிரச்சனை கிடையாது, ஏன்னா வரும்போது கீழே இறங்க தான் செய்யுமா. நான்லாம் சில இடத்துல ஆஃப் பண்ணிகிட்டே வந்துடுவேன். ஆனால் ஆஃப் பண்ணிட்டு வர சேஃப் கிடையாது. பட் இருந்தாலும் வரும்போது கொஞ்சம் பெட்ரோல் கம்மியாகும், ஸ்பீடாக வந்துடலாம். வேற லெவல் வேற லெவல் போகலாம். என்ன பார்த்தீங்கன்னா போலீஸ் எங்கேயும் நிற்கலை. ஏன்னா நின்னா கண்டிப்பாக என் வண்டி செக் பண்ண சொல்லுவாங்க. கண்டி மூணாறு வந்து அறுபத்தி நாலு கிலோமீட்டர் இருக்குங்க. கண்டிப்பாக வண்டி நிப்பாட்டி செக் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு லக்கேஜ் எல்லாம் வச்சுருக்குமா, சுருட்டி இருட்டி வச்சுருக்கோம். கண்டிப்பாக நிப்பாட்டுவாங்க. ஆனால் இன்னும் வரல, அந்த சுச்சுவேஷன் வரல.
சொல்லாடுதே சொல்லாடுதே அல்லாடுது. இப்போ ஒரு செக் போஸ்ட் தாண்டி போயிருக்கோம். இதில் நிப்பாட்டலை, மேபி அடுத்த செக் போஸ்ட்டில் நிப்பாட்டலாம், என்னன்னு தெரில. கொடைக்கானலாக இருந்தால் கீழே போகும்போதே செக் பண்ணிட்டு தான் அனுப்புவாங்க. இன்சூரன்ஸ் லைசன்ஸ் எல்லாம் இருக்கான்னு செக் பண்ணிட்டு தான் அனுப்புவாங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம பொல்யூஷன் டெஸ்ட் ஒன்று எடுக்கலாங்க. கேரளாக்குள்ளே போக போகிறோம், அதனால் பொல்யூஷன் எடுக்கணும். அங்கே போயாவது எடுக்கணும், ஏதாவது ஒன்று எடுக்கணும். ஊற்றிட்டா பொண்ணுங்களை பார்த்ததும் பம்மி போய் பார்த்துங்கன்னா என்ன தான். ஓ கேர்பின் பெயின். எனக்கு இறங்குன தேவதை உனக்கு பிறந்த இருபது வருஷமா இதுக்கு எல்லாம் ரெண்டு மாதம் மூ ரெண்டு மூணு மாதம் வீட்டுக்குள்ளேயே கிடந்திருக்கேங்க, ட்ராவல் எதுவும் பண்ணாமல். ஈஸியெல்லாம் வேணாம், பேசி பேசி கரெக்ட் பண்ணவும் வேணாம். ஊம்பு ரெக்கார்ட் ரெக்கார்ட்ல தான் இருக்கு, ரெக்கார்ட்ல தான் இருக்கு. வேணுமா? ஒன்னையா எடுத்துட்டு தான் இருக்கேன், போ போ. வாவ், வேற லெவல், வேற லெவல்ல இருக்குங்க இடம். உண்மையா நீங்க பஸ்ல வாங்க கண்டிப்பா பஸ்ல. ஏன்னா பைக்ல எல்லாருக்காலையும் பைக்ல வர முடியாது, ஏன்னா பேரண்ட்ஸ் விட மாட்டாங்க. மேபி சின்ன பசங்களா இருந்தால் பஸ்ஸில் வாங்க, ஃபேமிலியோட வாங்க, வேற லெவலில் இருக்கும் இடம். உசிலம்பட்டி வழியா தேனி மூணார் போகிறது பக்காவாக இருக்குது. வா, இங்க பாருங்க வியூ பாருங்க, அந்த மாதிரி இருக்குங்க. கீழே தென்னை மரம், ஃபுல்லாக தென்னை மரம். தெரியாது கண்டிப்பாக உங்களுக்கு தெரியாது. ஐயோ கேமரா இப்போ கீழே பார்த்து வச்சா தெரியாமல் போயிருமே. செம்மையாக இருக்குங்க. ஸோ ஒரு மூணு மாதம் வீட்டுக்குள்ளே கிடந்ததுக்கு ஒரு சரியான ஒரு விருந்துன்னு சொல்லலாம். எப்படி ப பட்னியில் அடக்கிறவனுக்கு பிரியாணி பொட்டலத்தை பார்த்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி கம் டு பேக் கொடுத்ததுல வந்து ஒரு பிரயோஜனம் இருக்குங்க. பிரயோஜனமான ஒரு ட்ரிப்பாக இருக்கும் இது. நீண்ட பயணம், நெடுதூர பயணம். ஸோ ஐயோ கேமரா ஃபுல்லாயிடக்கூடாது கடவுளே. ஏதாவது ஒரு ஸ்டாப்பை போட்டு அவ்வளோத்தையும் ஃபோனில் ஏற்றணும். ஏன்னா உடனே உடனே ஃபுல்லாயிரும். ஏன்னா ஃபோர் கே எடுக்குமா.
ஜஸ்ட் மிஸ். வந்துட்டான் வந்துட்டான் பிள்ளைங்க வந்துட்டு ஏடி அட்டூழியம் என்ன பண்ண போறோம். ஐயோ நட்சத்திர தூரல் தூரல். ஸோ மேலே இப்பவுமே மெஸ்ட் எப்படி இருக்கு பாருங்க, வேற லெவல்ல தெரியுதுங்க. ஸோ ஹில் ஸ்டேஷன்னாலே ஒரு தனி சந்தோஷங்க. அது எதுக்கு அப்படிலாம் தெரியாது, ஆனால் ஹில் ஸ்டேஷன்னாலே வேற level feel. So hairpin bend number one, பதினேழு கேர்பின் பெண்ட் இருக்குது. அதில் மொதல் பெண்டு இரு ரொம்ப சேஃபாக அந்த கேர்பின் பெண்டில் ஏறணும். இல்லை அப்படின்னா சோலி முடிஞ்சு சிரிச்ச மணிக்கு கீழே விழுந்து கிடப்போம். நட்சத்திர தூரல் தூரல் மனதில் தாரல் சாரல். வா வா வா, இதுதான் பிளைண்ட் ஸ்பாட். ஸோ இந்த ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வியூவே தெரியாது ஆப்போசிட்டில் வண்டி வந்துச்சுன்னா அப்படின்னா. ஆனால் இதில் ரொம்ப சேஃபாக தான் நம்ம போகணும். வீடியோ எடுக்க சொன்னேன், வேறு ஏதோ சொல்லிட்டு போகிறேன். ஸோ ஒவ்வொரு பெண்டும் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்குது. இவன் ஏன் இப்படி காலை கீழே ஊன்றான், மேலே தூக்குறான்? நம்மளுக்கு இந்த க்ரூஸ் கண்ட்ரோல் இருக்கிறதுனால நம்ம வண்டியில் சூப்பராக இருக்குங்க. அப்படியே திருக்கிட்டா பாட்டு போயிட்டே இருக்கும். ஸோ கேரளாவிலேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய வண்டி இந்த வழியாக தான் போகுது. ஏன் அப்படின்னா கேரளாவுக்கு தான் நம்ம போகிறோம். இது வந்து கேரளா பார்டரு, எனக்கு கேரளாக்குள்ளே தான் போவோம். அப்படிங்கிறனால கேரளாக்காரங்க இந்த சைடு வர்றதுக்கு இந்த பாதையை அழகாக யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. என்னதான் ஆக்சிலேட்டர் கொடுத்தாலும் ஐம்பது அறுபதுக்கு மேலே வண்டி மேலே இழுக்க மாட்டேங்குங்க. ஆல்ரெடி வண்டியில் லக்கேஜ் வேறு பயங்கரமாக வண்டி.